அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். புனிதமிக்க இந்த ஜும்ஆவிற்கு நம்மை எல்லாம் பங்கெடுக்க செய்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹ்வுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலா வரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு இஸ்லாமிய பார்வையில் நபிகளாருடைய நிழலில் கணவன் மனைவி, அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்வியலை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் எளிமையான முறையிலே மறுமையிலே நாம் வெற்றியடைய முடியும். அந்த மறுமைக்கான அந்த வெற்றியை, அந்த வெற்றிக்கான தேடலில் நாம் முழுமை பெற முடியும் என்பதை நாம் முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப நாம் மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மை படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனையும் அந்த படைத்த ரப்புல் ஆலமீனால் அங்கீகரிக்கப்பட்ட முத்திரை குத்தப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் என்ன செய்யணும், நாம் ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு பேரை நம்ம ஃபாலோ பண்ற காலமெல்லாம் நாம் வழி தவற மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் வந்து இரண்டை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது நாம் இந்த விஷயத்திலே ஒவ்வொரு விஷயங்களை செய்வதற்கு முன்னாலும் நாம் இதிலே நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஏவிய அந்த கட்டளைகளை நாம் வந்து உண்மைப்படுத்த வேண்டும். அப்படி உண்மைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதன் பிறக்கின்றான் என்று சொன்னால் அவன் குழந்தை பருவத்திலிருந்து அவன் வாலிப வயதை அடையும் போது அவன் எப்படி இருக்க வேண்டும், அதே போன்று அந்த வாலிப வயதை அடையும் போது அவன் வழி தவறி சென்று விடாமல் இருப்பதற்காக, அவன் சரியான வழியிலே செல்வதற்காக, அந்த மறுமையுடைய இலக்கை தான் சரியாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இது இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்து ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் தஆலா படைத்த இந்த மனித குலத்திற்கு மற்றொரு உபதேசத்தை செய்கின்றான். நீங்க என்ன செய்யுங்க, நீங்களும் திருமணம் செய்யுங்கள். அப்ப திருமணம் என்கின்ற ஒரு வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தர்றாங்க. இதை வந்து நாம் ஃபாலோ பண்ண வேண்டும்ங்கிறாங்க. இதை செய்வதில் தான் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும்ங்கிறாங்க. அப்ப வந்து இதை செய்து கொண்டே தான் நம் வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபட வேண்டும் என்று என்று சொல்றாங்க. அப்ப நான் வந்து முழுமையாக நான் அல்லாஹ்வின்பாலே நான் இருக்க போறேன், எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கை எதுவுமே தேவை கிடையாது, முழுமையாக இந்த உலகத்தை திறக்க போகின்றேன், அல்லாஹ்விற்காக என்னுடைய உயிரை நான் அர்ப்பணம் செய்ய தயார். அல்லாஹ்விற்காக நாம் உயிரை அர்ப்பணம் செய்வது என்பது வரவேற்க தகுந்தது, அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வது என்பது வரவேற்க தகுந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று கொண்டே நாம் இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபட வேண்டும், நாம் குடும்ப வாழ்க்கையிலும் ஈடுபட வேண்டும், நாம் குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும், அந்த குழந்தைகளை நாம் சரியான வழியிலே நாம் வளர்க்க வேண்டும். அதை அதே போன்று நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மை எப்படி ஒரு நல்ல குடும்பத்தில் நமக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் நினைச்சாங்களோ அதே போன்று நாமும் நம்முடைய பிள்ளைகளை அதைவிட சிறந்த முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய பிள்ளைகளை நாம் வந்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அன்றைய காலகட்டத்திலெல்லாம் வந்து பார்க்கறது எதை பார்ப்பாங்க? ஒரு திருமணம் செய்கின்றோம் என்று சொன்னால் எதை பார்ப்பாங்க? குடும்ப பாரம்பரியத்தை பார்ப்பாங்க. அப்ப குடும்ப பாரம்பரியம் என்பது எப்படி இருக்குது, அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறாரு, இவர் வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்கிறாரு, இந்த சமுதாயத்தில் மரியாதையில் மரியாதை சம்பந்தமான விஷயங்கள்ல அவர் எப்படி இருக்காரு, எவ்வளவு பேர் அவங்களை மதிக்கிறாங்க என்று பார்ப்பார்களே தவிர இந்த உலகத்தில் இழிவுபடுத்தப்பட்ட ஒரு கேரக்டரா கூட இருப்பாரு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பார். அப்போ ஒரு மனிதனை நாம் தேர்வு செய்வது என்று சொன்னால், ஒரு குடும்பத்தை நாம் தேர்வு செய்வது என்று சொன்னால் எப்படிப்பட்ட குடும்பத்தை நம்ம தேர்வு செய்யணும்? அல்லாஹ்விற்கு பிடித்த மாதிரி ஒரு குடும்பத்தை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட குடும்பத்தில் தான் நான் என்னுடைய மகளையோ என்னுடைய மகனையோ நான் திருமணம் செய்து கொடுப்பேன் என்ற நிலையில் வைத்துதான் ஒரு குடும்பத்தில் வந்து நாம் ஒரு பெண் பார்ப்பதாக இருந்தாலும் அல்லது ஒரு மாப்பிள்ளை பார்ப்பதாக இருந்தாலும் நாம் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் சமுதாயத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அதை மட்டும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களிலே கோட்டை விட்டுருவாங்க.
எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க? வசதி வாய்ப்புகளில் நிலைத்திருக்கின்றாரா, அவர் பணம் பேரு புகழ்ல நிலைச்சிருக்கிறாரா என்று பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கின்றது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு கேலிக்குத்தான விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டித்த ஒரு விஷயம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ் தாலா வந்து அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு தந்து, இறுதி நபியாக நமக்கு தந்து, அந்த நபியின் பெயரால் அந்த நபி வந்து எதையெல்லாம் செய்து காட்டினார்களோ, எதையெல்லாம் சொன்னார்களோ, எதையெல்லாம் செய்தார்களோ, எதையெல்லாம் மார்க்கத்தின் பெயரால் நமக்கு அங்கீகாரம் செய்தார்களோ, இதுவெல்லாம் மார்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கும் போது நம்ம அதையெல்லாம் வந்து கோட்டை விட்டுறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த பெண் பார்க்கக்கூடிய விஷயங்களை பொறுத்தவரை என்ன சொல்றாங்க? ஒரு பெண் நான்கு நோக்கங்களுக்காக மணமுடிக்கப்படுகின்றாள். ஒன்றாவதாக அவளது செல்வத்திற்காக. அப்ப வந்து வசதி வாய்ப்புகளில் நிலைத்திருக்கின்றாளா என்று பார்க்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களானவர்கள் என்ன பார்க்கிறாங்க? வசதி வாய்ப்புகளில் நிலைத்திருக்கின்றார்களா என்று பார்க்கின்றார்கள். அந்த பெண்ணிட்ட குணம் இருக்குதா? இந்த பெண்ணை சிறு திருமணம் செய்து வைத்தால் நம்முடைய மகன் நல்லபடியாக வாழ்வானா, நம்மை குடும்பத்தை விட்டு பிரித்து கூட்டிட்டு போக மாட்டானா என்பதையெல்லாம் பார்க்க கோட்டை விட்டுறாங்க. நாம் கண் முன்னால எத்தனையோ பேரை பார்க்கிறோம், திருமணம் முடிக்கிறாங்க, ஒரு வருடமோ இரண்டு வருடமோ ஒரு குழந்தையோ அல்லது இரண்டு குழந்தையோ பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் எப்படி தன்னுடைய கணவனை தனி குடித்தனம் கூட்டிட்டு போறது என்று பார்க்கக்கூடியவர்களாக நம்ம பார்க்கிறோம். அப்படியே அந்த மருமகளாக நாம் எடுத்த அந்த மருமகள் நல்ல குணமுடையவளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பெற்றோர்கள், அந்த மருமகளுடைய பெற்றோர் என்ன செய்யறாங்க? அப்ப கைட் பண்றாங்க, இப்படியே இதுக்குள்ளே இருந்துகிட்டு குடுத்தனம் பண்ணாத, இருந்தால் உனக்கு வந்து ஒன்றும் சரியா வராது, இங்க பாரு உன் மாப்பிள்ளை சம்பாதிக்கிறதுக்குள்ள அவங்கயே அந்த குடும்பத்துக்கே செலவழிச்சுக்கிட்டு இருந்தா உனக்கும் புள்ள குட்டி ஆகி போச்சு தான், உனக்கும் பொம்பளை புள்ளை ஆயிடுச்சு, அதுக்கு நீ நகை சேர்க்கணும் என்றெல்லாம் பிரெயின் வாஷ் செஞ்சு அந்த குணமதியான அந்த மருமகளை கூட குணம் கெட்ட ஒரு மருமகளாக மாற்றக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர்களும் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வந்திருப்பார்கள், அவர்களும் ஒரு முதுமையான நிலையை அடைந்திருப்பார்கள். நாளைக்கு அவர்களுக்கும் ஒரு வயோதிகமான ஒரு முதிய நிலை என்பது இருக்கின்றது. அன்றைக்கு நடக்க முடியாமலோ ஆட முடியாமலோ ஓட முடியாமலோ படுத்த படுக்கையாக விட்டார்கள் என்று சொன்னால் அன்னைக்கு யார் பார்க்கிறது? நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் மருமகளாக நாம் எடுத்து வச்சிருப்போமே, அந்த மருமகன் நம்மளை விட்டுட்டு போனா இதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? நாம் நம்முடைய மகளை இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்திருப்போம். அப்ப அங்க இதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மாமியார் செய்திருந்தார்கள் என்று சொன்னால் இதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? நம்முடைய மகளுக்கு ஒரு கைடு, வரக்கூடிய மருமகளுக்கு ஒரு கைடு. அப்ப இதெல்லாம் நம்ம சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோமா இல்லையா?
அடுத்ததாக குடும்ப பாரம்பரியம், எப்படி மரியாதை மிக்கவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறது. அடுத்ததாக அவளது அழகிற்காக இன்றைக்கு ஏகத்துவ பிரச்சாரம், இந்த தௌஹீது பிரச்சாரம் செய்யக்கூடிய சில கழிசடைகளை நம்ம பார்க்கிறோம். நானும் தௌஹீத்வாதி என்று சொல்லக்கூடிய கழிசடைகளை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்யறான்? மணமகள் தேவைன்னு போடுறான், படிப்புக்கு தகுதி கேட்கிறான். அவனுக்கு நல்ல குணமுள்ள மணமகள் தேவையில்லை, தௌஹீத் அடிப்படையில் மணமகள் தேவைன்னு போட்டுட்டு கீழே போடக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்தா அவனை காரி உமிழக்கூடிய அவ்வளவு கேடுகட்ட விஷயத்தை போடக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அட நீ என்னடா தௌஹீதுல இருக்கிற நீ? தௌஹீத்வாதின்னு சொன்னா சும்மா வாயில உள்ள தௌஹீத் தௌஹீதுன்னு சொல்லிட்டா அவன் தௌஹீத்வாதியாக விடுவானா? அவன் தன்னுடைய வாழ்வியலிலே அதை உண்மைப்படுத்தி காட்ட வேண்டும். அவன் தன்னுடைய திருமணத்திலே அதை உண்மைப்படுத்தி காட்ட வேண்டும். தௌஹீத்வாதிங்கிறான். இது மாதிரி கைட்ல நிறைய நடந்திருக்கு, ஆர்கியூமெண்ட்லாம் நடந்திருக்கு. அப்ப என்ன போடுறான்? அழகான பெண் தேவை, படித்த பெண் தேவை, எனக்கு மார்க்கப்பட்டுள்ள பெண் தேவை என்று சொல்ல வேண்டிய அந்த தௌஹீத்வாதி, அந்த போலி தௌஹீத்வாதி என்ன செய்யறான்? உலகத்திற்கு வாழ சில பேர்லாம் உலகத்துக்காக வாழ்றான் தன்னை தௌஹீதுங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு. அப்ப அப்படிப்பட்ட சில பேரு என்ன செய்யறான்? அழகான எனக்கு பெண் தேவை, எனக்கு வந்து படித்த பெண் தேவை, மார்க்கப்பட்டுள்ள பெண் தேவைங்கிறத கடைசியா கொண்டு வர்றான். ரசூலுல்லாஹ் இந்த செய்தியில மார்க்கப்பட்ட கடைசியா கொண்டு வர்றாங்க. ஆனால் கொண்டு வந்துட்டு இதையெல்லாம் உடைத்து நொறுக்கக்கூடிய விதத்தில் அந்த கடைசி பகுதி நிறைவடையுது. இவன் சொல்றது வந்து அப்படியா இருக்குது, கடைசியில மார்க்கப்பட்டுள்ள பெண் தேவைன்னு கேட்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு. அப்ப மேல கேட்ட அழகுதான் அவனுக்கு முன்னிலையா இருக்குது, அவனுக்கு தேவை அந்த படிப்பு தான் அவனுக்கு பெருசா தெரியுது. ஆனால் மார்க்கப்பட்டுங்கிறதை கடைசியில கொண்டு போய் வைக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக சொல்றாங்க, அவளுடைய மார்க்கத்திற்காக மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழங்கக்கூடிய போதனை. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மையமாக வச்சு வந்து பெண் கேட்கிறாங்க. இந்த நான்கு காரணங்களுக்காக தான் ஒரு திருமணம் என்பது, ஒரு மணமகளை தேடுதல் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த சமுதாயத்திலே. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? இந்த நாலு விஷயங்கள்ல மார்க்கத்தை கடைசியாக சொன்ன அந்த நபிகளார் மூணு விஷயத்தையும் உடைத்து தள்ளக்கூடிய விதத்தில் அந்த கடைசி பகுதியை நிறைவு செய்கிறாங்க. ஆகவே மார்க்கம் உடையவளை நீ மணந்து வெற்றி அடைந்து கொள், இல்லை என்று சொன்னால் உன்னுடைய இரண்டு கரங்களும் மண்ணாகட்டும், நாசமா போகட்டும் உன்னுடைய இரு கரங்களும்ங்கிறாங்க. அப்ப நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு நாசமா போயிரும்டா, நீ என்ன செய்யணும்? அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நாம் நம்முடைய மார்க்கத்தை அமைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மட்டும்தான் நான் திருமணம் செய்வேன். படிப்பு இருக்குது, அழகு இருக்குது, எனக்கு எதுவும் தேவையில்லை, இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, வசதி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, குடும்ப பாரம்பரியம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி. சில பேர்லாம் காதலிச்சுட்டு வராங்கன்னு சொன்ன உடனே ரோட்ல ஒரு பிச்சைக்காரனை கூட உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், ஆனால் இவனை நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாப்பாங்க. அவன்கிட்ட பார்க்கறது என்ன, அவன்கிட்ட குடும்ப பாரம்பரியம் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. குடும்ப பாரம்பரியம் இருந்தா அது யாரா இருந்தாலும் ரோட்ல ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் நான் பண்ணி வைப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கானே, ஒரு உழைப்பே இல்லாதவனாக இருந்தாலும் நான் பண்ணி வைப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கானே. ஆனால் அப்படி சொல்லாம ரோட்ல ஒரு பிச்சைக்காரனை கூட நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், ஆனா இவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யறோம், சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மார்க்கப்பற்றுடைய பெண்ணை நீ திருமணம் செய்து மறுமையில் நீ வெற்றி அடைந்து கொள். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை சொல்றாங்களே, இதில் எவ்வளவு கருத்தாளம் இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? நாம் இந்த சமுதாயத்தை நம்ம பார்க்கிறோம், எல்லா குடும்பங்களையும் நம்ம பார்க்கிறோம், யாரையுமே விதிவிலக்காக ஓரிரு குடும்பங்களை வேண்டுமானால் சொல்லலாம். வேறு எல்லா குடும்பங்களையுமே நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் வருவாங்க சில மாதங்களோ, இன்னும் சொல்ல போனால் கல்யாணம் இன்று நடந்து அடுத்த நாள் பிரச்சனை வந்து இந்த திருமணம் முறிவே ஏற்பட்ட கதைகள் எல்லாம் இருக்கின்றது, உண்மை சம்பவங்கள் இருக்கின்றது. திருமணம் முடிஞ்சு ஒரு வாரத்தில் தன்னுடைய மனம் தன்னுடைய கணவனை வந்து குடும்பத்திலிருந்தே பிரிச்சு கூட்டிட்டு போகக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயம். அப்ப இதையெல்லாம் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? ஒரு வயோதிக நிலையை அடைகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து நாம் உதவ வேண்டியது, அவர்களை நாம் பக்குவமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அப்ப பலவிதமான கஷ்டங்களுக்கு மத்தியிலே ஒரு தாயானவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். இத யாரு குடும்பத்தை பிரிச்சு கூட்டிட்டு போறாங்களோ அவங்களும் விளங்கிதான் வச்சிருக்கிறாங்க. குடும்பத்தை விட்டு பிரித்து கூட்டிட்டு போகக்கூடிய இந்த மணமகளானவள் தான் ஒரு குழந்தையை சுமக்கும் போது எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாள். இவளுக்கும் ஒரு முதுமை என்பது இருக்கத்தான் செய்து. சில பேர் உணர்ந்து பிரிக்கிறாங்க, சில பேர் உணராமலே பிற்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றிய எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் பிரிக்கிறாங்க என்பதுதான் உண்மையான விஷயம். வயோதிக நிலையை அந்த தாய் அடைகின்றாள் என்று சொன்னால் தன்னுடைய கணவனை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. சரி, கூட்டிட்டு போயிட்ட, உனக்கு ஒரு ஐம்பது வயசோ, இப்போலாம் நாற்பது வயசுலேயே முடியாம போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு ஐம்பது வயதோ ஒரு அறுபது வயதோ ஆயிடுச்சு, கம்பு உண்டக்கூடிய நிலைமை வந்துருச்சு, ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு தான் நடக்கணும், தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நிலை வந்து விட்டது. இந்த நிலை வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப நீ உன்னுடைய கணவனை நீ பிரிச்சு கூட்டிட்டு போனீங்க, அப்ப உன்னுடைய நிலை என்ன?
அப்ப கணவனை கூட்டிட்டு போகும்போது நம்ம வந்து நம்முடைய பிள்ளைக்கு நம்ம என்ன செஞ்சு வச்சிருப்போம், நாம் திருமணம் செஞ்சு வச்சிருப்போம். அந்த பிள்ளை இந்த வயோதிகமான நிலையை நாம் அடையக்கூடிய அந்த தருணத்திலே கூட்டிட்டு போனா அந்த பெற்ற தாயோடைய அந்த வேதனை என்பது வார்த்தையால் சொல்லிவிட முடியுமா? அது எந்த அளவிற்கு கொடூரமா இருக்கு. தன்னுடைய சுய தேவையை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு நிலை ஏற்படும் என்று சொன்னால் எல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு வேதனை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப தன்னுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாதவர்களாக இருப்பாங்க. ஒரு இப்ப நம்ம இருக்கிறோம், ஒரு பாத்ரூம் சொன்னா டக்குன்னு போயிட்டு வந்துருவோம். நமக்கு ஒரு தேவை நிறைவேற்ற ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா டக்குன்னு போயிட்டு வந்துருவோம். ஆனால் அந்த வயோகித்து அந்த வயோதிகத்தை அடைந்த அந்த முதுமை நிலையை அடைந்த அந்த பெண்களும் ஆண்களும் நம்முடைய பெற்றோர்களும் தன் தாய்மார்களும் தந்தைமார்களும் எவ்வளவு பெரிய ஒரு வேதனை அடைவார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய வேதனை அடைந்து எவ்வளவு மனவேதனை அடைவார்கள். இதையெல்லாம் பார்க்காம இந்த கணவனாகிய இந்த இவனுக்கு இந்த இந்த வீணா போனவனு சேர்ந்து கூட்டிட்டு போறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட விஷயம். நான்லாம் இதை அனுபவிச்சிருக்கேன். நான் என்னுடைய பெற்றோர்கள் விஷயத்துல நாமும் அனுபவிச்சுதான் இருக்கிறோம். ஒரு சுய தேவையை நிறைவேற்ற முடியாது, தூக்கிக்கிட்டு போகணும். வெயிட்டான தாய், அப்ப அந்த தாயை தூக்கிட்டு போகணும், தந்தையை தூக்கிட்டு போகணும், அப்படியே தூக்கிட்டு போய் வைக்கணுங்கிற நிலையெல்லாம் நம்ம அனுபவிச்சோம். இதெல்லாம் வந்து பெருமைக்கு சொல்லலை, அல்லாஹ் தாலா பார்த்து கொண்டிருக்கின்றான், உள்ளத்தை அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். இது சொல்வதற்கான நோக்கம், அந்த வயோதிக நிலையை அடையக்கூடிய தருணத்திலே அந்த தூக்கிக்கிட்டு போகும்போது அடைவார்களே ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நாம கோடி கோடியா பணத்தை அள்ளி கொட்டினாலும் சரி, இந்த மகிழ்ச்சிக்கு ஈடாக உலகத்தில் அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அது ஈடாகாது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. நாம் பெற்று வளர்த்தது சரியான முறையில் தான் நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்திருக்கின்றோம், நாம் நம்முடைய பிள்ளையை சரியான முறையில் ஒழுக்கமாகத்தான் வளர்த்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு பேரானந்தம் அவர்களை மிகைத்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்திருக்கிறோம். தூக்கிக்கிட்டு போகும்போது அவர்களுடைய முகத்தை பார்த்தால் தனது கழிவுகளை அகற்றுவதற்காக தூக்கிட்டு போறோம். அந்த நேரத்தில் அவர்களுடைய முகம் வந்து அப்படி சிரித்த முகமா இருக்குமா? இருக்காத. அந்த நேரத்தில் அவர்கள் அடையக்கூடிய ஆனந்தத்தை பார்க்கும்போது, நான் என்னுடைய பிள்ளையை சரியா வளர்த்திருக்கிறேன், நான் என்னுடைய பிள்ளையை சரியான முறையில கண்டிப்பாக தான் நான் வளர்த்திருக்கிறேன் என்கின்ற அந்த விஷயம் அவர்களுடைய உள்ளத்தில் வந்து எந்த அளவிற்கு ஒரு பேரானந்தத்தை முகத்தில் மலரச் செய்கின்றது என்று சொன்னால், இப்படித்தான் நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்லது இருக்கு, நல்லாவே இருந்துட்டு மூத்தா போறவன் இருக்கிறான். கஷ்டத்திலே இருந்து படாத கஷ்டப்பட்டு தன்னுடைய தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத நிலையில் மரணிக்கக்கூடிய மனிதனும் இருக்கின்றான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மௌத்தாக இல்லாமல் இலகுவான மௌத்தாக அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்தில் ஒரு திருமணம் என்பது எப்படி நடத்தப்பட வேண்டும், அந்த திருமணத்துடைய நோக்கம் என்பதையெல்லாம் விளங்காதவர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மருமகள்கள் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இன்னும் சில மாமியார்கள் இருக்கிறாங்க. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்கண்டா, வரக்கூடிய மருமகளை நம்முடைய மகள் மாதிரி பார்க்க வேண்டும் என்று நினைத்து அவர்களை மகளுக்கு காட்டக்கூடிய முக்கியத்துவத்தை விட அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய தாய்மார்களும் மாமியார்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதை நாம் மறுத்துவிட முடியாது. இன்றளவும் கூட நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட அந்த மாமியார்களிடம் இந்த மருமகள்கள் எப்படி இருக்க வேண்டும், இந்த மருமகளாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வேலையை செய்ய விட மாட்டாங்க. நம்ம பார்க்குறோம், ஒரு வேலையை செய்ய விட மாட்டாங்க. அந்த வேலையை செய்ய போறாங்கன்னா, இல்லைம்மா நீ செய்யாதம்மா நான் பார்த்துக்கிறேன். வயோதிக நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாசகத்தை வெறும் வாய் வார்த்தையில சொல்றவங்க கல்யாணம் முடிஞ்சு அந்த ம மறுவீடு எல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏம்மா நீ ஏமா சரி சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிற வார்த்தை இருக்கட்டும்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா நீ இருக்கட்டும் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மருமகள் எடுத்து செய்வாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வீட்டில் சொல்லிக் கொடுக்குற கைடு, வீட்டில் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கைடு கொடுத்து அனுப்பும்போது இல்லை மாமி நான் செய்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. நீ வந்து என்ன சொல்லணே, நான் செய்கிறேன் மாமி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு செய்யணே. இது எது வரைய அந்த ம அந்த தந்த தன்னுடைய கணவனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது வரை. இடையிடையில போகும்போது வரும்போது விசாரிச்சுக்கிடுவாங்க. அப்படி விசாரிக்கப்படக்கூடிய அந்த தருணத்தில் நான் சொல்கிறத என் கோட்டை மீற மாட்டார் என்னுடைய மாப்பிள்ளை என்று சொல்லும்போது நான் சொல்கிறதைத்தான் செய்வார், நான் என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேனோ அதைத்தான் போடுவார், நான் எதை சாப்பிடுங்கன்னு சொல்கிறேனோ அதைத்தான் சாப்பிடுவார், என் பேச்சுக்கு மீறி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டார்.
அப்ப என்று சொல்லக்கூடிய நிலையில்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய மருமகள்களோ சில மாமியார்கள் வந்து இதில் விதிவிலக்காக நான் சொன்ன மாதிரி என்ன செய்கிறாங்க, அப்போ வந்து நம்முடைய மகளை விட நம்ம நல்லா கவனிச்சுக்கிறேனே என்று செய்யக்கூடியது இருக்கிறாங்க. இதில் இன்னும் சில மாமியார்கள் இருக்கிறாங்க. ஒரு மூணு மகன் இருக்கு அல்லது ஒரு ஐந்து மகனை பெற்றெடுத்து வச்சிருப்பாங்க. இருக்கிற எல்லா மருமகள்கிட்டையும் அதிகாரத்தை காட்டியிருப்பாங்க. இந்த நான்கு மருமகள் ஒழுங்காக இருந்து பார்த்துக்கிறதுனால ஐந்தாவதாக வரக்கூடிய நம்முடைய கடைசி பிள்ளைக்கு வரக்கூடிய மருமகளையாவது நம்முடைய மகள் மாதிரி நம்ம வச்சு பார்த்து அந்த மகள் மாதிரி பார்த்து அதை நல்லபடியாக நம்ம என்ன செஞ்சுக்கிறேனே, நாம் வந்து நம்ம கண்ணியப்படுத்தணும், நம்ம மரியாதையை நம்ம நடத்திக்கிறேனே, நம்மளோடய வச்சுக்கிறேனே, அந்த புள்ள அந்த வீட்டுக்கு போனால் கிடைக்கக்கூடிய சலுகையை விட நாம் நம்முடைய மகன்கிட்ட சொல்லி இந்த பிள்ளைக்கு இது வாங்கிட்டு வந்து கொடுத்து விடு, இதை கொடுத்து விடுலாம் சொல்லி கேட்கக்கூடிய அளவிற்கு நம்ம நம்ம பிள்ளையை நம்ம பார்த்துக்கிறோம்னு சொல்லி சொல்லக்கூடிய சில மாமியார்களையும் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட மாமியார்களிடத்தில் கூட சில விஷமத்தனத்தை இந்த பெண்ணுடைய தாய்மார்கள் காட்டக்கூடிய காட்சியை பார்ப்போம். எந்த அளவுக்கு பார்த்துக்கிடுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட மாமியார்கள்ட்ட வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் யோசிக்காமல் கஷ்டப்பட்டு கொடுமைப்படுத்துறதுனால மாமியார் குடும்பம் தாங்க முடியல, அதனால நான் வந்து தனி குடுத்தனம் கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி எடுக்கின்றேன் என்று மகளை பெற்ற ஒரு தாய் நினைத்தாலும் அதில் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு நியாயம் இருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனா நம்ம பார்க்கிறோம், இதுவெல்லாம் மிஞ்சி நிற்கக்கூடிய வகையிலே நடக்கக்கூடிய சம்பவத்தை நம்ம கண் முன்னால நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த மார்க்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்யணும், நாம் நம்முடைய மறுமை வெற்றியை நாம் அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து நாம் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக என்று பிரார்த்தித்து இந்த ஜும்மாவுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.